நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் கௌரீமிமாய சலிலானி தக்ஷத்யேகபதே த்விபதே சா சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பபூவிஷி சகஸ்ரா ஆக்ஷரா பரமே வ்யோமன். ஓம் யதா சந்நிதானம் கதா மானவா மே பவாம்போதிவாரம் கதாஸ்தே ததைவ இதி வியஞ்சயன் சிந்துதீரே யாஸ்தே தமிடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். ஓம். என் குருநாதரின் பாதகமலங்களை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். நான் நாம் சிந்திக்க உள்ள தலைப்பு சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாலி. சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் என்றால் எட்டு, சத அப்படி சத அப்படி என்றால் நூறு, நாமாவள்ளி என்றால் பெயர்கள். சுப்பிரமணியர் நூத்தி எட்டு பெயர்கள். இந்த தலைப்புல நான் முன்னாடியே இருபத்தஞ்சு வரையும் நான் அர்த்தம் சொல்லியிருப்பேன். இப்ப இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது வரையும் அர்த்தம் சொல்றேன். ஓம் கிரௌஞ்சதாரணாய நமஹா. தாரகாசுரன் வாழ்ந்த மலையான கிரௌஞ்ச மலையை சுப்பிரமணியர் சம்ஹாரம் செய்ததால் கிரௌஞ்சதாரணாய நமஹா என்று பெயர் வந்தது. ஓம் சேனானினே நமஹா. தேவர்களின் சேனைக்கே தலைவராக விளங்குபவர். ஓம் அக்னி ஜன்மனே நமஹா. அக்னி என்றால் நெருப்பு, ஜென்மனே என்றால் உண்டானவர், அக்னியில் உண்டானவர். ஓம் விஷாகாய நமஹா. எல்லையே இல்லாதவர். ஓம் சங்கராத்மஜாய நமஹா. சங்கர் சுவாமிக்கு மைந்தனாக இருப்பவர். ஓம் குணஸ்வாமினே நம் ஓம் சிவஸ்வாமினே நமஹா. சுவாமிக்கு தலைவராக இருப்பவர். ஓம் குணஸ்வாமினே நமஹா. எல்லா குணங்களுக்கும் தலைவராக இருப்பவர். ஓம் சர்வஸ்வாமினே நமஹா. எல்லா தெய்வங்களுக்கும் தலைவராக இருப்பவர். ஓம் சனாதனாய நமஹா. எப்போதும் நிலையாக இருப்பவர். ஓம் அனந்த சக்தையே நமஹா. அளவற்ற ஆனந்தத்தில் இருப்பவர். ஓம் அக்ஷோபியாய நமஹா. அழியற்றவர். ஓம் பார்வதி பிரியநந்தனாய நமஹா. பார்வதிக்கு மகிழ்ச்சியை அளிப்பவர். ஓம் கங்காசுதாய நமஹா. கங்கைக்கு மைந்தர். ஓம் ஷரோத்பூதாய நமஹா. ஞாழல் துளியில் முளைத்தவர். ஓம் ஆஹூதாய நமஹா.
அனைவரினாலும் பேசப்படுபவர். சிவா திருச்சிற்றம்பலம். மூலான் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலான் உரை செய்த முன்னூறு மந்திரம், மூலான் உரை செய்த முப்பது உபதேசம், மூலான் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. சிவா திருச்சிற்றம்பலம். ஹரி ஓம்.